இந்த எடுபட்ட நாய் எங்க போனான்னு தெரியல, போய் இது அவ வீட்லயே உட்கார்ந்துருக்கானா என்னமோ. சரி, எப்படி இருந்தாலும் ஒரு நேரம் சோறு வாங்கி நக்கறதுக்கு இங்க வந்துதானே ஆகணும். ஐயோ, இந்த அநியாயத்துக்கு ஆளே இல்லையா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசி அடிமடியிலே கைய வச்சுட்டு அடி பாவி. ஏண்டி என் புருஷனை பங்கு போட்டது இல்லாம இப்ப என் வீட்டை வேற பங்கு போட ஆட்டிக்கிட்டு வந்துட்டியாடி சிரிக்கு முண்டை.
எவடி சிரிக்க முண்ட, இலவெடுத்த பொறிக்க முண்ட. ஏண்டி இவனை நானா கட்டிக்கிறேன்ற, இவன் தான் நான் அழகா நச்சுன்னு கும்முன்னு இருக்கேன்ட்டு என்ன கட்டிக்கணும் இவன் தாண்டி அலைஞ்சான். நான் என்ன வெங்காயத்துக்கு இவன் இத்து போனவனை கட்டிக்கிறேன்.
ஏண்டி இவன் உன்னை கட்டிக்க சொன்னா உனக்கு எங்கடி போச்சு புத்தி? பாக்க நல்லா அஜித் குமார் மாதிரி அழகா இருக்கான்னு சொல்லி இவனை வளைச்சு போட்டு ஊர் மேரி அடி சக்காலத்தி.
ஏய் இங்க பாரு, இவனை நாலு செருப்படி கூடி அடி, இவனை அஜித் குமார்னு வச்சுக்கோ நல்லா அவ்வளவுதான் சரியா?
ஏய் ஏண்டி
ஏண்டி இவனை நீ ஒழுங்கா மேய விட்டுருந்தா இவன் ஏண்டி என்ன மேய வரான்? ஏண்டி அள்ளி முடிஞ்சு கொண்டையில சொருவிக்க துப்புல ஏன்டா ஆட்டிக்கிட்டு வந்துட்டா?
ஏயா 7 அடி இருந்துட்டு அவன் என்ன பேச்சு பேசுறான், நீ வாய மூடிட்டு நிக்கிற.
ஆமா, இவதான் வந்து அளந்து பார்த்தா தார்டின் டிப்பா மாதிரி இருக்கிறா, இவெல்லாம் என்ன பேசுறா?
ஏய் என்னடி சொன்ன? வாடி.
அவ என்ன அடிக்கிறா, நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
இங்க பாருடி,
நாசமா போனவன.
இருங்கடி பொண்டாட்டிகளா இருங்கடி. இங்க பாரு, ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டிருந்தீங்கன்னா அப்புறம் நான் மூணாவதா ஒரு ஆள் பார்க்க வேண்டியது இருக்கும்.
என்னது மூணாவதாவா?
மூணாவது வீடா? போயா தங்கச்சி. அக்கா தங்க. ஏ தங்கச்சி, நம்ம ரெண்டு பேத்துக்கு இந்த வீடு போதும் இல்ல?
ஐயோ போதுங்க போதும், நான் அந்த ரூம்ல இருக்கேன், நீ இந்த ரூம்ல இருந்துக்கோ சரியா?
ஐயோ என் தங்கம்னா தங்கம் தான்.
மூணாவதா ஒண்ணு வந்ததுன்னு சொன்னதும் போதும், ரெண்டு எப்படி பிச்சுக்கிட்டு இருந்தது, இப்படி பசையாட்ட ஒட்டிக்கிச்சு பாத்தீங்களா? இதுதான் குடும்பம்.
ஆமாடி தங்கச்சி, இது யாருன்னு சொல்லவே இல்லை, உங்க அண்ணனா?
அண்ணனா? சீ இல்ல, அவர்தான் எனக்கு மாமா, என் தாய் மாமா.
ஐயோ மாமா போயா.
எனக்கு
மாமாவா? உனக்கு மாமானா எனக்கு மாமா தாண்டி.
ஆமா ஆமா,
உன் மாமா வேற நல்லா வாட்டு சட்டமா ஜம்முன்னு இருக்காருடி.
ஆமா ஆமா, கொழு கொழுன்னு பாரு, அமுல் பேபி மாதிரி வளர்த்தி வச்சிருக்கேன்.
ஆமாடி, ஆமா.
ஆஹா, எனக்கு இத்தனை நாளா ஒரே ஒரு முறை பொண்ணு தான் இருந்தது. இன்னையிலிருந்து ரெண்டு முறை பொண்ணு, ஒரே ஜாலி தான்.
டேய், அநியாயமா கொலகாரனா மாத்திராத, தயவு செஞ்சு ஓடி போயிரு. சிங்கப்பூர்னு சொல்லு. டேய், நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஏடா அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல அம்மா அதான் சரி இருடா இரு, அதை பாத்துக்கலாம்.
முதல்ல பிரச்சனையை முடிக்கிற வழியை பாரு.
சரி ரெண்டு ஊட்டி இப்பதானே நான் ஒன்னாக்கி இருக்கிறேன், தயவு செஞ்சு மறுபடியும் பிரிச்சு விட்றாதடா, என்னால வாடகையில காசு கொடுக்க முடியாதா. டேய் எப்படியோனே வெளியில ஓடி போயிடுறா.
யோ, அவர் எதுக்கே ஓடி போனா? அது இங்கே தான் இருப்பாரு. ஏங்க
நீ வேணா வெளியே போய் படுத்துக்கோ.
ஏங்க நீங்க இங்கே தங்குங்க, அப்படியே குத்தி போடுவேன்.
நீ வேணா போய் திண்ணையில படுறா.
இங்க பாரியா, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், நீ ஒருத்தன் தான் இருக்க, அதனால அவரும் இங்கே இருக்கட்டும்.
அதனால எதுக்கு?
அவரு தான் கொஞ்சம் சௌரியமா இருக்கும், அதுக்குதான்.
ஐயோ என்னடி ரெண்டு பேருமே சவுரி சவுரின்னு நான் எங்கடி போட்டேன்?
ஆமா, என்ன அதே நினைப்பே போட்டு உனக்கு மாட்டோம். நான் சொன்னது அந்த சௌரியம் இல்லையா, வீட்டு வேலைக்கு ஒத்தாசைக்கு ஆள் வேணும்னா.
ஐயோ முத்துமா அப்படியா?
ஆமாமா.
நான் நம்பவே இல்லை, நீ கூட என்னமோ சொல்ல வந்த. நீ இங்க வா, நீ சவச்சவன் இருக்கிற, நீ அந்த பக்கம் போ. இருடி,
அப்புறம் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்லையே, வந்ததுல இருந்து எதுவுமே வாங்கி தர வெட கோழி அடிக்க போட பழைய சோத்தை போட்டு அமைச்சுட்டா பாவி.
இங்க பாரியா, இங்க பாரு, நாங்க ரெண்டு பேர் இருக்கோம், நீ ஒருத்தன் தான் இருக்க, எப்படி பத்தும்?
நான் சமாளிச்சுப்பேன் எப்படியாலும்.
நீ கிழிச்சு புடுவ அப்படியே ஆளை மூஞ்சி பாரு, அதெல்லாம் முடியாது.
இவ்வளவு நாள் பண்ணது போதும், போ வெளியே போ.
எங்களுக்கு எங்க மாமா வேணும்.
நீ ஆமா, நீ சமாளிச்சா சரி, சமாளிக்கலாம் சரி, அவர் இங்கதான் இருப்பாரு.
ஏய் டேய் இங்க பாரு, எனக்கு குழந்தை இல்லைன்னுதான் ஒண்ணுக்கு ரெண்டா பண்ண.
ரெண்டா பண்ணி என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறியாடா.
இல்லடி, நீங்க என்னமோ தில்லால கடி பண்றீங்க. இன்சியலுக்கு மட்டும் என்னை யூஸ் பண்ணிக்காதீங்கடி.
சரி
சாமி சாமியா இருப்பீங்களாமா?
இங்க பாரு, இருடி. ஏய் இங்க பாரு மாமா, நாங்க உன்னை இன்ஷியல் மட்டும் யூஸ் பண்ணல, நீ போய் அரிசி பருப்புல எதுவும் இல்ல, போய் வாங்கிட்டு வா போ.
எதுக்கு? நான் போனோன்னு கிசுக்கு
இசுக்குமல்ல முசுக்குமல்ல போய் முடிக்கிட்ட.
போயா வீட்ல அரிசி பருப்பு இல்லாம எப்படியா சோறாக்குறது?
நான் உங்களையெல்லாம் நீங்க இங்க வா.
நீங்க வாங்க, நம்ம பேசிட்டு இருக்கலாம்.
ஏ
டேய் நான் உங்கள்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியிருக்கிறேன்.
எனக்கும் மாமா
ஏன் இருங்கடி, நான் பேச விடுங்கடி. இங்க பாரு, நான் உன்னை காலை தான் படுக்க சொன்னேன்.
பேசி தொலை.
இதை உன்னை நம்பி நான் விட்டு போக மாட்டேன். அரிசி பருப்பு தானே நான் போய் வாங்கிட்டு வரேன். ஏன் இரு, நான் உள்ள போட்டு தொர போட்டு சாமி கொண்டு போன.
ஏ ஏ நான் அவரை கூட்டிட்டு போயிடுறையா.
ஏய் போடி போடி,
மாமா, நம்ம இந்த ரூம் போயிடலாம்.
ஏய் போடி
இவனும் திங்க மாட்டான், திங்கிறவனையும் விட.
போடி. ஐயா அளவு சுந்தரம், அளவு சுந்தரம், நான் போனதுல கலைச்சாவி இது போட்டுறாதடா.
இப்போ உனக்கு சந்தோஷமா?
டேய் நான் போய் அரிசி போய் வாங்கிட்டு வரேன்டா.
சிங்கப்பூர்ல அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பு.